கட்ட தெரியாது, தலை சீவ தெரியாது.
ம் ம்
பாக்கெட்ல மூணு சீப்பு வச்சிருக்காரு.
மூணு சீப்பா மூணு சீட்டா?
மூணு சீப்பு சீவிக்கிட்டே இருக்காரு அப்பா.
சரி சரி.
அவர் சட்டையை பார்த்தீங்களா? அப்பாவுடைய சட்டை. அதாவது உணர்ச்சிவசப்பட்டு சத்தம் போட்டு பேசினா எல்லாம் சரியா இருக்கும்னு நம்புகிற ஒரு அப்பா அவர்.
ம்
உங்க அப்பா உங்களை அடிச்சதுல தப்பே கிடையாது.
அது மாடு அடிக்கிற கம்பை வச்சு.
அவர் பொருத்தமா செஞ்சிருக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு தான் பிள்ளை என்னன்னு அவருக்கு தானங்க தெரியும்.
ம்
இதுல நம்ம செவன்த்து பேபி வேற வந்துட்டு ஆ ஊ அப்படின்ட்டு கொலை வெறியா பேசி. சார் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், அப்பா வேகமா வந்து அதட்டுறாங்க.
ம்
உடனே இந்த பிள்ளைங்க என்ன பண்ணு தெரியுமா? ஓடி போய் அம்மாவுடைய முந்தானைக்கு பின்னாடி ஒளியும்.
ம் முந்தான க சேலை கட்டியிருந்தா.
அம்மாவுடைய முந்தானை என்னங்க அவ்வளோ பெரிய இரும்பு திரையா?
ம் ம்
இல்லை இல்லை. ஆனால் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் என்னை பாதுகாக்கக்கூடியது என்னுடைய அம்மாதான் என்பது குழந்தைகளுக்கு அந்த சின்ன பருவத்திலேயே தெரிஞ்சிருக்குங்க. எங்கே பாதுகாப்பும் அரவணைப்பும் கிடைக்கிறதோ அங்கேதான் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும்.
ம்
ஒரு கருணாநிதி சார் வந்துகிட்டு பிள்ளை என்ன படிக்கணும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியை பற்றியே சிந்திப்போம்.
ம்
ஆமா, அவன் பிகாம் படிச்சுக்கிட்டு இருப்பான், நீங்க என் பிள்ளை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கேன் அப்படிம்பீங்க.
ம்
ஏதாவது அர்த்தம் இருக்கா சார்? பிள்ளை என்ன படிக்குன்னே தெரியாத ஒரு அப்பா எப்படிங்க பிள்ளைங்களின் வெற்றிக்கு துணையாக இருக்க முடியும்?
ம்
சொல்லணுங்கிறதுக்காக என்னத்தையாவது சொல்றது. ஆனா வீட்டுல பாருங்களேன், உண்மையிலே அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, அவர் வேலை மட்டும்தான் அவருடைய கவனம்.
ம்
ஆனால் அம்மாவுக்கு தாங்க எல்லாமே தெரியும். ஒரு பிள்ளை ஸ்கூல் விட்டு வருது இல்லை ஸ்கூலுக்கு கிளம்புதுன்னு வைங்களேன், எல்லாத்தையுமே அம்மாட்ட தான் கேட்கும். அம்மா என் பேனாங்க, அம்மா என் பென்சிலுங்க, அம்மா என் பாக்ஸுங்க, அம்மா என் லஞ்சுங்க, எம்மா என் செப்பலுங்க, எம்மா என் டையங்க, எம்மா என் பேக்குங்க, எல்லாத்துட்டையும் அம்மா தான் கேட்கும். ஆனால் அப்பாட்ட போய் ஒன்றே ஒன்று தான் கேட்கும், அப்பா அம்மாவங்க.
ம் ம்
அதை தவிர அப்பா கிட்ட அவரே எனக்கும் தெரியாது அப்படின்றவாரு படக்குன்னு. சார்
நல்ல வேளை யார் உங்க அம்மான்னு கேட்காம இருந்தாரு. அந்த மட்டுக்கு சந்தோஷமா?
இதுல அப்பா சொல்லுவாராம், தோற்றுக்கொண்டே இரு, தோல்விதான் உன்னை வளர்த்தெடுக்கும் அப்படின்ட்டு சைக்கிள்ல உட்கார வச்சு விட்டுருவாராம்.
ம்
விடும்போதே அப்பாவுக்கு தெரியுமா இந்த பயல் கீழே விழுவான் அப்படின்னு தெரியுமா.
ம்
ஆனா அம்மா மட்டும் பைக்ல அந்த பிள்ளை பின்னாடியே வந்தாங்கன்னா நாயா பேயா பிள்ளைய ஓட விடுறாங்க அப்படிங்கிறது.
ம் ஏன் மு
ஏதாவது அர்த்தம் இருக்கா சார்? அப்பாவாவது பிள்ளைய உட்கார வச்சு விட்டுறாரு விழுந்து எந்திக்கட்டும்னு. ஆனா அம்மா என்ன செய்யறாங்க, பிள்ளைய ஓட விட்டுட்டு ஒருவேளை மூச்சு தவங்கி நின்னானா பைக்ல உட்கார வச்சுக்கணுங்கிறதுக்காக கூடவே பைக்ல போறாங்க சார். அதுதான் அம்மா.
ம் யோசிங்க, நல்லா விளம்பரம் பாருங்க ஐயா. அறகுறையா.
விளம்பரமும் பார்க்க தெரில, சீரியலும் பார்க்க தெரில, ஊ வான்ட்டுவே இருக்கிறது. இதுதான் கராத்தே பழகுற மாதிரி.
ம் ம்
பூரா சீரியல் இவர் தாங்க உட்காந்து பார்த்துருக்கிறார் ராஜ்குமார் சார். மெட்டி ஒலி வந்தது, சித்தி வந்தது, இது எப்படி தெரியும்?
ம் பார்த்துருக்கார்.
சீரியல் பார்க்காம உங்களுக்கு எப்படி தெரியும்?
வீட்டம்மா பார்க்கும்போது கூட இருந்தார்.
வீட்டம்மா பார்க்கும்போது கூட இருக்க தெரிஞ்சிச்சே, சோறு சாப்பிடமும் தண்ணி எடுத்து வைக்க சாப்பிடுங்கிற ஒரு அடிப்படை அறிவு தெரியலையா?
ஏம்மா அது என்னம்மா அறிவு?
அடிப்படையான ஒரு
அது தண்ணி எடுத்து வைக்கிறதா அடிப்படை அறிவு.
அதுக்கே நீங்கள் அந்த அம்மாவை தான் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து பிள்ளைங்களை காப்பாற்றிடுவீங்களா?
ம்
உங்கள் தண்ணிக்கே நீங்கள் அவங்கள தான் எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ஆன்லைன் வந்த உடனே இந்த பெண்களால் தொல்லை தாங்க முடியல. என் கருணாநிதி சார் சொல்கிறார்.
ம்
நான் எல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த ஆன்லைனில் எல்லாம் வந்து லாக்டவுன் ஆன உடனே ஆண்களுக்கு வேலை பாதியாக குறைந்தது, பிள்ளைகளுக்கு பாடம் பாதியாக குறைந்தது.
ம் ம்
ஆனால் வீட்டிலே இருந்த பெண்களுக்கு வேலை இரண்டு மடங்கு அதிகமானது என்பதை மறந்து விடாதீர்கள்.
அருமை.
எல்லாம் யூடியூப் பார்த்தே சோறு பொங்கி போட்டோமா. அவரை பாருங்க, கருணாநிதி சார் நடுவில் உட்காந்துருக்கிறவர் அமுல் பேபி மாதிரி உட்காந்துருக்காரு.
ம்
அமுல் பேபிக்கு ஐம்பது வயசான அப்படிதான் இருக்கும்.
அவருக்கு இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுமா.
சரி, நான் கொஞ்சம் குறைச்சி சொல்கிறேன் பாவமே அப்படின்ட்டு. ஆ நல்லா பஜ்ஜி சு கொண்டு வா, வடை சுட்டு கொடு, பிஸ்கட்டு எடுத்துட்டு வா, அந்த சிப்ஸை கொண்டு வான்னு ஆன்லைனில் உட்காந்துக்கிட்டு அம்புட்டையும் வாங்கி அமுக்கிட்டு நீங்கள் என்ன யூடியூப் போட்டு எங்களுக்கு தர்றீங்க?
ம் ம்
என்ன சார் நன்றி விசுவாசமே இல்லாமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. பள்ளிக்கூடத்தில் சொல்லுவாங்களாம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்கள் அப்பாவை கூட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா போவாரா? அப்பா போவாரா?
ஏய் நீ போ.
அம்மாட்ட சொல்லுவார், நீ போ அந்த டீச்சர்கிட்ட நீனா சரியாக பேசுவ. இன்னும் நாங்கள் போய் அனுப்பி வைக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குன்னு வைங்களேன்.
இது இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
பிள்ளை பிள்ளைகளை டியூஷன்லேருந்து கூட்டுவாங்கன்னு சொன்னால் பயலே வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறான், நானே வந்துடுறேன் இனிமேல் அப்பாவை அனுப்பாத. ஏன் அவங்க எங்கள் டியூஷன் மிஸ்டர் பேசிக்கிட்டே இருக்காருமா, எரிச்சலாக இருக்குது.
பாடத்துக்கு விளக்கம் கேட்டிருப்பாருமா.
ஆன்லைனில் சில அப்பா அம்மார்களை வந்து, ஆ மிஸ் நேற்று ஒரு பாடம் நீங்கள் சொன்னீங்களே மிஸ், அது என் பையனுக்கு கேட்கல புரியலை, ஆ பட் நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஓ very good sir, ah thank you ma'am, நாளைக்கு வருவீங்களா மேம் ஆன்லைனில்?
இது ரொம்ப வில்லங்கமான குடும்பமா இருக்கு.
பள்ளிக்கூடத்தில் பிரச்சனைனா அம்மாவை அனுப்பி விட்டுட்டு அப்பா பயந்து போய் வீட்டில் கிடக்குது, வஞ்சு போடுவாங்களோ என்னமோன்ட்டு.
ம்
இப்படி தான் ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து பிள்ளை சட்டை பாக்கெட்டில் ஒரு பேப்பரை எழுதி அனுப்பி விட்டுட்டாங்க. உங்கள் பிள்ளை டாமிக்கு காது கேட்க மாட்டேக்கி, மூளை குறைச்சலு, அவனுக்கு படிப்பே வராது, இனிமேல் பள்ளிக்கூடத்தில் வச்சுக்கிட முடியாது, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு ஒரு கடிதத்தை அனுப்பி விட்டுட்டாங்க. வீட்டில் இருக்கிற அம்மா எடுத்து பார்த்தாங்க, என் பிள்ளைக்கு படிப்பு வராதுன்னு சொல்றதுக்கு நீ யாருமா, என் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன்னு உணவோடு சேர்த்து உணர்வையும் பாடத்தையும் ஊட்டி வளர்த்த அந்த அம்மா. எந்த பிள்ளை பள்ளியில் படிக்க லாயக்கில்லை என்று வீட்டுக்கு அனுப்பப்பட்டதோ இன்னைக்கு அந்த பிள்ளையை பத்தி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை தான் இந்த மின்சாரத்தை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது.
ம் ம் ம்
ஆசிரியர் என்னங்க, ஆண்டவனே சொன்னாலும் அம்மா அதை எதிர்த்து ஜெயிச்சு நிற்பாங்க.
அருமை.
ஏவுதளம் போல அப்பாவாம், அப்பா இருந்தா தான் ராக்கெட் அப்படியே பறக்குமா.
ம்
ஆமா, அப்பா ஏவுதளம் போல நம்ம ஏவி அனுப்பி விட்டு அங்கேயே நிற்பார். ஆனா அம்மா எப்படி ஒரு ராக்கெட்டு போய் இலக்கை அடையிற வரைக்கும் ஒரு விஞ்ஞானி பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறான் இல்லையா, அது மாதிரி அம்மா தன் பிள்ளையின் இலக்கை அடையிற வரைக்கும் கூடவே இருப்பாங்க.
ம்
இதுல சிவபெருமான் கதையெல்லாம் கொண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பாத்தீங்களா, முருகப்பெருமான் சொன்ன பாடத்தை சிவபெருமான் கைகட்டி கேட்டார். இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லை. ஆனா சூ சூரசம்காரம் நடக்கும்போது முருகனுடைய கடைசி அஸ்தி அஸ்தி என்ன தெரியுமா? அஸ்திவாரம் என்ன தெரியுமா?
அஸ்திரம்.
அஸ்திரம் என்ன தெரியுமா?
ம்
அம்மா பராசக்தியிடமிருந்து சக்தி வேலை கையில் வாங்கி அதை வைத்துதான் அவர் சூரனை சம்காரம் பண்ணுகிறார்.
ம்
இன்னைக்கும் இன்னைக்கும் அதுதான் சக்தி வேலு.
அதனாலதான் அது சக்தி வேலு.
அதனால தானே அம்மாவின் சக்தி கிடைச்சாதாங்க ஜெயிக்க முடியும். என்ன பேசுறீங்க?
ம்
இப்ப சமீபத்துல இது வரைக்கும் கிரிக்கெட் அப்படின்னாலே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வேடிக்கை பார்க்குற ஆளுகளாக தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
வேடிக்கை பார்க்குற ஆளாக தானே இருந்தோம். இன்னைக்கு கிரிக்கெட் கிரவுண்டில் நம்ம ஆளுங்க குரல் கேட்குதுல்ல, தமிழ் கேட்குதுல்ல, நம்ம நடராஜன் அங்கே போய் அடிச்சு தாக்கிட்டு இருக்கான்.
நடராஜன்.
மாப்பிள்ளை இப்படி போடு அப்படி போடுன்னு தமிழ்ல பேசுறாங்க.
ம்
நடராஜ சொல்றாரு, அவங்க அம்மா சாதாரண அந்த தெருவுல கடை போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு விற்கிற ஒரு தாய்க்கு பிறந்து நான் இன்றைக்கு வெற்றி அடைந்திருக்கிறேன் என்றால் என்னுடைய அம்மா தான் காரணம் என்று அந்த பையன் சொல்றான் சார்.
ம் இதெல்லாம் பாருங்க.
தான் என்ன நிலைமையில இருந்தாலும் பிள்ளைகளை உயர்த்தி விடுவது தானங்க ஒரு அம்மாவுடைய தியாகம்.
ம்
அம்மாவுடைய தியாகத்துக்கு நீங்க ஈடா எதை காண்பிப்பீர்கள்? ஒரு கவிஞன் தாங்க எழுதுனா, வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றோம்ல, யார் யார் எப்ப அதிகமா சாப்பிடுவோம்னு ஒரு கவிதை எழுதுனா, சாதம் சூடாக இருந்தால் அப்பா அதிகம் சாப்பிடுகிறார், பக்கத்தில் உட்கார்ந்து பரிமாறினால் தாத்தா அதிகம் சாப்பிடுகிறார், தொட்டுக்கொள்ள அப்பளம் இருந்தால் தம்பி அதிகம் சாப்பிடுகிறான், சாதத்தை ஊட்டிவிட்டால் பாப்பா அதிகம் சாப்பிடுகிறாள், சாதம் மீதம் இருந்தால் மட்டுமே அம்மா அதிகம் சாப்பிடுகிறாள் என்று எழுதினான்.
ம்
என்ன, தன்னுடைய வயிறை பட்டினி போட்டுவிட்டு தன் பிள்ளை நடப்பதற்கு மலர்படுக்கை தருகிறவள் தான் ஒரு தாய் என்பதை என்றைக்கு நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்?
ம்
சார், ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஊர்ல முருகேஸ்வரின்னு ஒரு அம்மாங்க, சாதாரண வீட்டு வேலை செய்யறவங்க. அவங்க பொண்ணு விதார்த்தின்னு பேரு. அதுக்கு காதும் கேட்கல, வாயும் பேசல. ஒன்றரை வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஒரு காய்ச்சல் வந்து இவ்வளவு பரிதாபமான நிலைமைக்கு அந்த குழந்தை போயிருச்சு. அவங்க அம்மா காலை கட்டிக்கிட்டு அந்த குழந்தை அழுகுது. அந்த குழந்தையின் வார்த்தைகளை யாராலும் கேட்க முடியாது, யார் பேச்சையும் அந்த குழந்தையால் கேட்க முடியாது. ஆனால் எல்லாவற்றையும் அம்மா உணர முடியும். அவங்க அம்மா அந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணை தொடச்சிட்டு சொன்னாங்க, விதார்த்தி, உன் வருத்தம் எனக்கு தெரிகிறது, உன் வலி எனக்கு புரிகிறது, ஒன்றும் கவலைப்படாதம்மா, வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் நம்ம முயற்சி செஞ்சா ஜெயிக்கலாம், உன்னால ஓவியம் வரைய முடியும், நீ உன்னுடைய சிந்தனைகளை எண்ணத்தை எல்லாம் வண்ணமாக தீட்டுன்னு அவங்க அம்மா சேர்த்து விட்டாங்க. இன்னைக்கு உலக அளவிலான ஓவிய போட்டியில் இரண்டாவது இடத்தையும் ஆசிய அளவில் முதல் இடத்தையும் அந்த பிள்ளை பெற்றிருக்கிறாள் என்றால் அம்மா தானங்க காரணம்.
ம் ம்
எவ்வளவு வேக வேகமா பேசுறீங்க சார். கலீல் ஜிப்ரன் ஒரு அருமையான கவிஞன், உங்களுக்கே தெரியும்.
ம்
கலீல் ஜிப்ரன் குட்டி பையனா இருக்கும்போது அவங்க அம்மா கமீலா, கலீல் ஜிப்ரன் அப்பவுமே நல்ல கவித்துவமா பேசும் அந்த குழந்தை. அவங்க அம்மா சொல்றாங்க, டேய் நீ பூமியில பிறந்தாலும் ஒரு தேவதைடா, நீ ஒரு தேவதை குழந்தை அப்படிங்கிறாங்க. உடனே அவன் சொல்றான், அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நீ பொய் சொல்ற, தேவதையா இருந்தா அதுக்கு சிறகுகள் இருக்கணும்ல அப்படிங்கிறான். உடனே அம்மா சொன்னாங்க, உனக்கு சிறகுகள் இருக்குல்ல, எனக்கு எங்க இருக்கு, எனக்கு ரெண்டு கை மட்டும்தானே இருக்கு. உடனே அவங்க அம்மா கமீலா பின்னாடி இருந்து அவன் முதுகிற்கு பின்னால் இருந்து தன் கைகளை கோர்த்து கொண்டு சொன்னார், இந்த இரண்டு கைகள் தான் உன்னுடைய சிறகுகள் மகனே என்று அந்த தாய் சொன்னார். சார், அப்பா நமக்கான வானமாக விரிந்திருப்பார், ஆனால் நாம் உயர உயர பறப்பதற்கு சிறகுகளாக இருப்பது நம்முடைய அம்மா தான் என்பதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. எங்க சில மாசங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்க, அர்ஜென்டினா அப்படின்னு ஒரு ஊர், அங்க ஃபெராரோன்னு ஒரு அம்மா பைக்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. ஆக்சிடென்ட் ஆகி மூளை சாவு அடைந்து விட்டார்கள். கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்களா, அதுக்கு போயிட்டாங்க. ரொம்ப நாள் முயற்சி பண்ணி நம்ம இவங்க பிழைக்க முடியாது, அவங்களுடைய உறுப்புகளையாவது தானம் செஞ்சிருவோன்னு டாக்டர் சொல்லி அந்த கணவரும் ஒத்துக்கிட்டார் சரின்னு. கடைசியா வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து அவங்கள பார்த்துட்டு போட்டுன்னு எல்லாரையும் கூட்டு வர்றாங்க. அது வரைக்கும் தாய்ப்பால் குடி மறக்காத ஒரு வயது மகள் அம்மா பக்கத்துல நின்று அம்மா முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறா. ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியிலே அம்மா இருக்காங்க, நமக்கு பால் கூட கொடுக்கலையே, நம்மக்கிட்ட பேசலையே, நமக்கு முத்தம் கொடுக்கலையேன்னு அவங்க அம்மாவையே பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு அழுகழுகையா வந்துருச்சு. அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமான்னு அந்த மூளைச்சாவு அடைந்த அம்மாவுக்கு முன்னாடி அழுதா. ஒரு மிகப்பெரிய மருத்துவ அதிசயம் என்ன நடந்தது தெரியுமா? கோமா ஸ்டேஜில் கிடந்த அம்மா படக்குன்னு எழுந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து விட்டு மறுபடியும் நினைவை இழந்தாள். சார், உசுரோட இருக்கிற வரைக்கும் தாங்க அப்பாவோ யாரா இருந்தாலும் எந்த உறவா இருந்தாலும் நமக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் தானே இல்லாமல் போனாலும் தன் பிள்ளைகளை வாழ வைப்பது ஒரு அம்மாவாக மட்டும்தாங்க இருக்க முடியும். ஏன்னா நம்ம பிறக்கிறதுக்காகவே அவ செத்தவங்க, நம்ம பிறப்பதற்காகவே இறப்பு வரை சென்றவள் அவள். ஒரு ஆணின் உடலிலிருந்து உயிர் பிரிகிறதென்றால் அதற்கு சவம் என்று பெயர். ஆனால் ஒரு பெண்ணின் உடலிலிருந்து உயிர் பிரிந்தால் அதற்கு பிரசவம் என்று பெயர்.